நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
அசுர சாம்ராட்டின் ஆணவம், அவனது கௌரவம், அதுவே அவனது மாண்பினை உயர்த்தும் கவசமாகும். ஆகையால் அசுரர் தமது சாம்ராட்டிற்காக ஒன்றாக செயல்பட்டு தமது இன்னுயிரையும் தந்துவிட தயங்கக்கூடாது. அசுர இனம் தன்மானத்தை விட்டுவிட்டு வருவதா? கூடாது, கூடாது. இது புரிந்திருக்கும். இன்று நமது அசுர சாம்ராட் அந்தகாசுரன் நம்முடைய அசுர ஜாதியை, மான மரியாதையை தேவி கங்காவின் காலடியில் போட்டுவிட்டான். அப்படி போட்டுவிட்டவன் அசுர ஜாதியின் ஆட்சி பீடத்திற்கு கௌரவம் தருவானா?
தரமாட்டார். தன்னைத்தானே தாழ்த்திக் கொண்டவர் தானும் கெட்டார். கெட்டவர் கையில் ஆட்சி இருப்பது அது நமக்கு கௌரவம் இல்லை.
தேவர்களுக்கு கால் பிடிப்பவனின் நிழல் ஆட்சி பீடத்தில் படவே கூடாது.
மன்னிக்க வேண்டும் குருதேவா, அரக்கர் வேந்தர் அந்தகாசுரன் வருகிறார். அந்தகாசுரனா?
வணக்கம் குருதேவா.
தன்மானத்தை விற்று வந்தவனின் வணக்கம் எனக்கு தேவையில்லை. கௌரவத்தை இழந்து தேவி கங்காவின் காலடியில் விழுந்து என்னுடைய இவர்களுடைய கௌரவத்தையும் விற்று விட்டாய். அந்தகாசுரா, இப்படி ஒரு திராணியற்ற சீடப்பிள்ளை குருவுக்கு மானக்கேடு.
மானக்கேடு என்னால் யாருக்குமே இல்லை.
தப்புதான். என்னிடமே கேள்வி கேட்பதோ? சாபமிடும் அளவிற்கு என்னை தூண்டி விடாதே.
தாம் எனது குரு. கோபத்தில் என்னை சபித்து விடாதீர்கள். நான் குருவே வாழ்வு என்று நினைப்பவன். என்னை வாழ்த்துங்கள்.
வாழ்த்துவதா? அந்தகாசுரா, ஏன் உரிமைகளை விட்டுக் கொடுத்து வணங்கினாய் தேவி கங்காவை? குரோதத்தை, கோபத்தை, தேவர்களுடைய பகையை எப்படி மறக்க முடிந்தது உன்னால்? உன்னை நான் வாழ்த்துவதா? அந்தகாசுரா, உன் உணர்ச்சி செத்து விட்டது. புலி பூனையாவதோ? மலை போன்றவன் நிலை குலைந்து நிற்கின்றாய். பற்களை இழந்தால் பாம்பு பாம்பல்ல, புழு சாக்கடையில் கிடக்கின்றதே அது. தன் உரிமைகளை இழந்து நிற்கின்றவன் ஊரின் உரிமைகளை காப்பாற்றுவானா?
ganga மாதாவின் சரண மலரை சார்ந்து நிற்பவனுக்கு தாயே சக்தி தருவாள். அவனுக்கு தனியாக ஒரு காப்பாளன் தேவையில்லை.
இவர்களுக்காக என்னை அர்ப்பணிக்கிறேன். உழைக்கச் சொன்னவள் அன்னை. பக்தி வழியில் மாசு நீக்க அசுரர்களுக்காக பக்தி எனும் அமுதம் கொண்டு வந்தேன்.
அந்தகாசுரா, பக்தி உன் மூளையை கெடுத்து விட்டது. நீதான் பக்தியால் கெட்டாய் என்றால் இவர்களையும் பக்தி என்ற கிணற்றில் தள்ளுகிறாயோ? இப்படி கருத்துள்ளவன் என் முன்னால் நிற்கவே கூடாது. தன்மானமுள்ள இவர்களையும் தலைகுனிய வைக்க பார்க்காதே.
அப்படியல்ல, மாசுள்ள வன்முறையை அசுரர்கள் கைவிட வேண்டுமென்று பணிபுரிய வந்தேன்.
இதில் எங்களுக்கு ஒப்புதல் இல்லை. அசுரலோகமே பக்தியில் மூழ்கிவிட விரும்புகிறார்.
அந்தகாசுரா, எனக்கு பொறுக்கவில்லை இது. அடக்கிக் கொள்ளுகிறேன், இல்லை என்றால் சபித்து விடுவேன். பக்தி பைத்தியமான உனக்கு சாபம் தரக்கூட தகுதி இல்லை. ஆகையால் சபிக்கும் முன் தலைமீது அணிந்த மணிமுடியை என்னிடம் ஒப்படை. இந்த ganga பக்தி என்னும் களங்கம் உன்னிடம் இருக்கும் வரை இங்கு நீ நிற்க வேண்டாம். போய்விடு, போய்விடு.